இப்போ ஒரு ஒரு பேங்க் உத்தியோகத்துக்கு ஒருத்தர் வந்து போனாராம் இன்டர்வியூக்கு. எட்டையும் மூணையும் பெருக்குனா என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. பேங்க்கில் பேங்க்கில் கணக்கு வழக்கு தெரியாதவங்களை சேர்க்க முடியாதுல்ல. எட்டையும் மூணையும் பெருக்கு இருபத்தி மூணுன்னு வாய் தவறி சொல்லிவிட்டான் அவன். அந்த பையன் வெளியில் வந்தது அவனுக்கு ஞாபகம் வந்துட்டுது. சரி, தெரியாதனமா சொல்லிவிட்டோம், நமக்கு நிச்சயமாக இந்த வேலை கிடைக்காது. ஏன்னா ஒரு சின்ன பெருக்கல் கூட போட தெரியலன்னா பேங்க்கில் எப்படி வேலை கொடுப்பாங்க. எட்டையும் மூணு இருபத்தி மூணு வாய் தவறி சொல்லிட்டோம்னு வந்துட்டான். எனக்கு ஆன்சர் தெரியும், சரியாக சொல்லாமல் வந்துட்டான், மறதி. நமக்கு இந்த வேலை இல்லைன்ட்டு வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தால் ஒரு பத அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துட்டுது, வந்து சேர்ந்துக்கிடான்னு பேங்க்லேருந்து. இப்போ நினச்சான், சரி அவரும் சரியாக காதில் வாங்கலை போட்டுருக்கு நம்ம சொன்னதை, அதான் கொடுத்துட்டார், இல்லைன்னா வேலை கிடைக்காதுன்னு வேலையை சேர்த்துக்கிட்டான். பர்மனெண்ட் ஆகிற வரைக்கும் இந்த வேலையை சொல்லக்கூடாது நம்ம, இந்த இது மாதிரி தப்பை, இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க அப்படின்னு பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தான். வேலை கிடைச்சிது. அதுக்கப்புறம் போய் மேனேஜர்கிட்ட சொன்னான், சார் இங்கே வேலைக்கு வரும்பொழுது என்ன ஒரு கேள்வி கேட்டுங்க, எட்டையும் மூணையும் பெருக்குனா என்னென்னு. நான் வந்து வாய் தவறி இருபத்தி மூணுன்னு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அதை இரு நீங்களும் அதை சரியாக கவனிக்கல போல் இருக்கு, அதனால் எனக்கு வேலை கொடுத்துட்டீங்க சார், ரொம்ப thanks அப்படின்ட்டுருக்கான். அப்போ அவர் சொன்னார் அந்த மேனேஜர், இந்த பாருப்பா, நீ இன்டர்வியூக்கு இங்கே வந்த அன்னைக்கு மொத்தம் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் வந்தாங்க, உன்ன மாதிரி இன்டர்வியூ வந்தாங்க. அத்தனை பேர்கிட்டையும் இந்த கேள்வியை கேட்டோம், எட்டையும் மூணையும் பெருக்குனா என்னப்பான்னு கேள்வி கேட்டேன். நீ சொன்னது தான் நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர், அதனால் நான் ஒன்றும் தப்பாக கொடுத்துடல, எல்லாம் விவரத்தோடு தான் வேலை கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டுருக்காரு. இது எதுக்குன்னா, வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக ஆக்கி கொள்ள விரும்புகிறவர்கள் நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர் தான் பார்க்கணும். நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர் பார்க்குறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது. எதையும் துல்லியமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு இறுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள்ங்கிறதுக்காக சொல்லப்படுகிற உபதேசம். வாழ்க்கையில் வந்து பர்ஃபெக்ஷன் ஒன்று உலகத்தில் நேராக ஒன்றும் கிடையாது. நானே என் மனசில் ஒரு உருவத்தை போட்டுக்குவேன், அதே மாதிரி இருந்ததுன்னா பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நான் போட்ட உள்ளுக்குள்ளே பண்ண உருவத்துக்கு மாறாக இருந்ததுன்னா அது பர்ஃபெக்ஷன் பர்ஃபெக்ஷன் இல்லைன்னு நான் சொல்கிறேன். இது நானே பண்ணிக்கிற கோளாறு. உலகத்தில் எது எது எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி தான் இருக்குது. அதனால் நாம ஒரு பர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்து இதயத்தில் ஒரு நோயை உண்டு பண்ணி கொள்ள வேண்டாம். வேணா இப்போ தேவைப்படுகிற அதுதான் சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது. அதனால் இந்த